அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சில ஹார்வெஸ்ட் தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து சீத்தாப்பழம் பறிக்க போகிறோம். இந்த மரம் வச்சு ஒரு 4 வருஷம் ஆச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காய்க்குது. ஃபுல்லாகவே ஆர்கானிக் தான், நம்ம கெமிக்கல் உரம் எதுவுமே நம்ம போடுறதில்ல. வெறும் சமையல் கழிவுகளை வச்சு அதுலேருந்து வர்ற உரத்தை தான் நம்ம வந்து எல்லா செடிகளுக்கும் போடுறோம். இந்த அஸ்வினி பூச்சியை தான் தடுக்கிறதுக்கு ஒரு வழியும் தெரியலை. உங்களுக்கு ஏதாவது வழி தெரிஞ்சால் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு கொய்யாப்பழம். இது வந்து ஃப்ரிட்ஜு பாக்ஸில் தான் வச்சுருக்கோம். இந்த செடி வச்சு ஒரு 2.5 வருஷம் ஆகுது. இவ்வளோ சீக்கிரமே காய்ச்சிடுச்சு. இந்த வெரைட்டி வந்து தாய் ரெட்டு. நம்ம கடையில் வாங்கி சாப்பிடும்போது இந்த கொய்யாப்பழம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டு இருக்காது. நம்ம வீட்டிலையே விளைய வச்சு சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது பறிச்சுட்டு ஒரு 10 நாளில் திரும்ப அடுத்த அறுவடை 2 கொய்யாப்பழம் அடுத்ததாக அதையும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஒரு ஒரு பழமும் கிட்டத்தட்ட 350 கிராம் இருக்குது. நல்ல பெருசு, நல்ல டேஸ்ட்டான ஒரு கொய்யாப்பழம் இது. எல்லா செடிகளுக்குமே நாங்கள் வந்து இயற்கை உரம் தான் போடுறோம். சமையல் கழிவுகள், அதுக்கப்புறம் வந்து சாணி குப்பை. பொதுவாக கொய்யா வந்து பழமாக சாப்பிட்டா எங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது. எல்லாருக்குமே கொஞ்சம் செங்காயாக சாப்பிட்றது தான் பிடிக்கும். அதனால இந்த ஸ்டேஜ்லேயே நாங்கள் பறிச்சிடுறது. நம்ம வீட்டிலேயே விளைய வச்சு சாப்பிடும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனி தான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஜம்புக்காய். இது வந்து வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இது வந்து க்ரீன் கலர். இதுவுமே நம்ம வந்து நர்சரியிலேருந்து வாங்கும்போது மொட்டோடு இருந்துச்சு. நம்ம வீட்டில் கொண்டு வந்து வச்சு இப்போது ஒரு மாதத்தில் நம்மளுக்கு சூப்பரான காய் கிடச்சிருச்சு. இதுவும் சரியான டேஸ்ட்டு. நல்லா அப்படியே வாயில் வைக்கும்போதே அப்படியே மெதுவாக கரையிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நல்ல இனிப்பாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டுட்டு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching.